சிலர் சொல்லுவாங்க, நான் பல காலமாக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், 10 வருஷம் 15 வருஷம், இப்போ ரெசெஷன் வந்துருச்சு அல்லது வேலை போயிடுச்சு, திருப்பி வேலை கிடைக்கிறதுல சேலஞ்சிங்காக இருக்குது, அப்போ நான் சொந்த தொழில் பண்ணலாமா அப்படிம்பாங்க. அதாவது சொந்த தொழில் பண்ணுற இன்டென்ஷன் வந்து உள்ளேருந்தே வந்துடணும். வேறு வழி இல்லாமல் சொந்த தொழிலுக்குள்ளே வந்து சக்ஸஸ் ஆகிறதுங்கிறது ரொம்ப சிரமம். ஆனால் அப்பேற்பட்ட சூழ்நிலை சிலருக்கு வரும். அப்போது இப்போ நம்ம சொந்த தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வரையில் எப்படி அதை சரி பண்ணி பார்க்கணும் அப்படின்னா, ஜாதகத்தில் இப்போ என்ன திசை நடந்துகிட்ருக்குன்னு பாருங்கள். அந்த திசை நடக்கிற கிரகம் எங்கே உட்காந்துருக்கோ அதுக்கு 10ஆம் இடத்த அதிபதி ஸ்ட்ராங்காக இருக்காராம். அந்த 10ஆம் இடமும் இந்த தசை நடத்துகிற கிரகமும் கோஇன்சிடென்ஸ் ஆகுதா, ரெண்டுக்கும் ஒத்து போகுதாங்கிறத பாருங்கள். அப்படி ஒத்து போச்சுன்னா அவங்க தொழில் ஆரம்பித்தா ஜெயிச்சிருவாங்க சார். அதே இது அவருக்கு சுயதொழிலுக்கான அமைப்பே இல்லாத ஜாதகமாக இருக்கும். அப்போது நம்ம வந்து வேலை இல்லாமல் இருக்கோம் அப்படின்னு தொழில் ஆரம்பித்தாங்கன்னா அது லாஸில் போய் முடிஞ்சிடும். அதனால் அப்படி இருக்கிறவங்க ஆரம்பிக்கக்கூடாது. இதை அந்த ஜாதகத்தை வச்சு நடக்கிற தசாபுத்தியை வச்சு வெரிஃபை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறதையே நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இதான் இதுக்கான வழிமுறை.